வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். தற்போது நம்முடைய ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க போவது 1, 3, 5, 7, 9, 11ஆம் பாவங்கள் நம்மளுக்கு என்ன செய்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது இந்த சுய சிந்தனை இது 1, 3, 5, 7, 9, 11 ச ர ர ந ப வ ஓம் சரவண பவ. இது நமக்கு எதை உணர்த்துகின்றது? சுய சிந்தனை என்பது ஒருவரின் எண்ணங்கள், செயல், உணர்வு, விழிப்புணர்வு, தன்னம்பிக்கை, விவேகம், ஆயுள், ஆரோக்கியம், வெற்றி. இதை இந்த ஒன்றாம் பாவம் உணர்த்துகிறது. இது லக்னம். இந்த ஒன்றாம் பாவம் என்பது நமக்கு அதை உணர்த்துகிறது. அதே போன்று கூர்மையான அறிவு, இந்த 3 லக்னத்திற்கு மூன்றாம் பாவம் நமக்கு கூர்மையான அறிவு என்பது எது உண்மை, எது பொய், சிக்கலை எவ்வாறு தீர்ப்பது, மனதின் திறனை வளர்ப்பது, மனோதிடத்தோடு இருப்பது, தெளிவான சிந்தனையில் வாழ்வது, தெளிவான முடிவுகளை எடுத்தல், இது போன்ற கூர்மையான அறிவு இந்த மூன்றாம் பாவம். இது லக்னத்திற்கு மூன்றாம் பாவம். அடுத்து ஐந்தாம் பாவம் ஆழ்ந்த அறிவு என்பது இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் பாவம் இந்த இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்தாம் பாவம் என்பது ஆழ்ந்த அறிவு, அதாவது ஆழமாக எதையும் புரிந்து கொள்ளல், குருவே இல்லாமல் தானே ஒரு விஷயத்தை புரிந்து தெரிந்து கொள்வது, நிபுணத்துவத்தை வளர்க்கும் தன்மை இந்த ஐந்தாம் பாவத்திற்கு உண்டு. ஒருவருக்கு சொல்லிக் கொடுத்தாலும் வராது, ஒருவருக்கு சொல்லிக் கொடுக்காமலே வரும் எல்லா விஷயம் ஏகலைவனை போல். அப்படி குருவில்லாமல் பார்த்து தெரிந்து தானே புரியது ஆழ்ந்த அறிவு. அந்த ஆழ்ந்த அறிவு என்பது இந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நம் சித்தர்களால் அமைக்கப்பட்ட இந்த சக்கரத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் பாவமாக அமைந்துள்ளது. அடுத்ததாக சமூக அறிவு ஏழாம் பாவம், லக்னத்திற்கு ஏழாம் பாவம் இந்த இடம். சமூக அறிவு என்பது நம்முடைய கலாச்சாரம், சட்டப்படி நடந்து கொள்வது, வாழ்க்கையை சீரமைத்து வாழ்வது, இது போன்ற விஷயங்களை நாம் கையாள்வது சமூக அறிவு, மக்களால் போற்றப்படுவது. இந்த சமூக அறிவு என்பது லக்னத்திற்கு ஏழாம் பாவமாக அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஒன்பதாம் அறிவு, ஒன்பதாம் பாவம். இந்த ஒன்பதாம் பாவம் என்பது ஆராய்ச்சி அறிவு. இந்த ஆராய்ச்சி அறிவு என்பது லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவம் இந்த இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒன்பதாம் பாவம் என்பது ஆக்கப்பூர்வமான செயல், புதியனை கண்டுபிடிப்பது, அறிவது, இது போன்ற கண்டுபிடிப்புகளை ஆராய்ச்சியாளர்கள் செய்கின்ற ஒரு அறிவு ஆராய்ச்சி அறிவு. எதையும் யோசித்து செய்தல் என்று கூறுவார்கள் இந்த அறிவு. அதற்கு அடுத்ததாக 11ஆம் பாவம். 11ஆம் பாவம் லக்னத்திற்கு இது ஒன்பதாம் பாவம், லக்னத்திற்கு 11ஆம் பாவம். இந்த 11ஆம் பாவம் ஆசை மகிழ்ச்சி. ஆசை மகிழ்ச்சி அதாவது உள்ளுணர்வை வளர்த்து கொள்வது, கடைசி வரை உன்னோடு வருவது, நேர்மை, தான தர்மம் செய்வது, கற்ற கல்வியை பெற்ற செல்வமும் கடைசி மூச்சு வரை பிறருக்காக வாழ்வது, கொடுப்பது. உனக்கு கடவுள் கொடுத்த கல்வியும் செல்வமும் நீ பிறருக்கு தருகின்றாயா என்பதை சோதிக்கவே உனக்கு நிறைய அதிகமாக கொடுக்கின்றார் கடவுள். அளவுக்கு அதிகமாக நம்மளுக்கு கடவுள் கொடுப்பதற்கு காரணமே நீ பிறருக்கு கொடுக்கின்றாயா என்பதை பார்க்கிறது தான். ஆதலால் நீங்கள் உங்களுடைய அறிவையும் உங்களுடைய செல்வத்தையும் நீங்கள் எந்த அளவுக்கு தானம் தர்மம் பிறருக்காக வாழ்கின்றீர்களோ அந்த வாழ்க்கையே உங்களுக்கு கடைசி வரை உங்கள் கூட வரும். இதை ஓம் சரவண பவாய நமக என்ற இந்த மந்திரத்தின் வாயிலாக இறைவன் நம்மளுக்கு நீயே எல்லாம் என்று சரணடைந்தால் அந்த இடத்தில் இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மகிழ்ச்சியை அவசியம் கொடுக்கும். இந்த 1, 3, 5, 7, 9, 11ஆம் பாவங்கள் லக்னமாகிய உங்களுக்கு, லக்னம் என்பது நாம் இந்த லக்னத்திற்கு நன்மை செய்யும் பாவங்கள். ஆதலால் இந்த பாவங்கள் அனைத்தும் 8, 12, லக்னத்திற்கு 8, 12 இந்த பாவங்களோடு சேராமல் ஒரு ஜாதகருக்கு இந்த 12 பாவங்களில் அந்த 8, 12ஆம் பாவத்துடன் இந்த 1, 3, 5, 7, 9, 11ஆம் பாவம் இணையாமல் சேராமல் இருந்தாலே அவர் இந்த வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இறை அருளும் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். உயிர் பற்றான பாவம் 1, 3, 5, 7, 9 உயிர் பற்றான பாவங்கள்.
2, 4, 6, 10 பொருள் பற்றான பாவங்கள். 8, 12 என்பது தீமையை செய்யக்கூடிய பாவங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் முற்பிறவியில் செய்த கர்மா, அவர் நல்லது நல்லது கெட்டது இதையான பொறுத்து இப்பிறவியில் அவருக்கு இந்த பிரபஞ்சம் எதை கொடுக்க வேண்டும், எதை மறுத்துவிட்டது என்பதை அறிவதே ஜோதிடம். அந்த ஜோதிடத்தில் குருநாதர் அவர்கள் இந்த பாவங்கள் வழியாக எவ்வாறு அறிவது என்பதை கணினியின் மூலம் அறியும் வாய்ப்பினை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதன்படி இந்த ஒவ்வொருடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த மாதம், வருடம் இதை சரியாக நாம் எடுத்து நாம் ஜாதகத்தை கணித்தோமானால் அவருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக எந்த அளவுக்கு இருப்பார்கள் என்பதும், இந்த பொருள் பற்றான வாழ்க்கை என்பது பணம், சொத்து, பிறரிடம் வேலை செய்வது, 10ஆம் பாவம் என்பது சுயதொழில் செய்வது, அதனால் ஏற்படும் அவர்கள் கௌரவம், இது அனைத்தும் இந்த பொருள் பற்றான பாவங்கள். இரண்டும் சமமாக இருக்க வேண்டும். இது மட்டும் இருந்தாலும் வாழ முடியாது, இது மட்டும் இருந்தாலும் வாழ முடியாது. ஏனென்றால் உடல் ஆரோக்கியத்திற்கு 1, 3, 5, 7, 9ஆம் பாவமும், அந்த ஆரோக்கியமான ஒருவருக்கு தேவையானது பணமும் ஒரு வீடும் ஒரு வேலை வாய்ப்பும் ஒரு கௌரவமும், இது ரெண்டுமே வேண்டும். இந்த இரண்டும் இருந்து இந்த இரண்டு பாவங்களும் இந்த 8, 12ஆம் பாவங்களோடு தொடர்பு கொள்ளாமல் இருந்தாவே அதுவே யோகமான ஜாதகம் என்று அழைக்கப்படுகிறது. அவரே மகிழ்ச்சியானவர் என்றும் சந்தோஷமாக இருப்பார் என்று கூறி இந்த வீடியோவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். என் ராஜமாதங்கி அம்மைக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.